உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே காலை வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக மாற்குவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் மாற்குவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 36வது வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொன்னார். இந்த சம்பவத்தை நாம் பார்ப்போமேயானால், ஜெபாலய தலைவனுடைய மகள் சிறு பிள்ளை சுகவீனமாய் இருக்கிற சம்பவத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். மரண தருவாயில் இருக்கிறாள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரிக்க போகிறாள். அப்பொழுது ஜெபாலய தலைவன் இயேசுவினிடத்தில் ஓடுகிறான். ஜெபாலயம் என்பது யூதர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஜெபாலயங்கள் அமைக்கப்பட்டிருந்தது, சிற்றாலயம் போல. அதிலே அவர்கள் ஒவ்வொரு வாரத்தின் ஓய்வு நாள்களிலே கூடி கர்த்தரை ஆராதிப்பார்கள். அதை பொறுப்படுத்தி நடத்துகிறவர் தான் ஜெபாலய தலைவர். நம்ம பாஷையில பாஸ்டர் என்று சொல்லலாம். ஒரு பாஸ்டருடைய மகளுக்கு சுகம் இல்லை. இப்ப இயேசுநாதரை தேடி போறார். அந்த நாட்களில் இயேசுநாதர் இவர்களுக்கெல்லாம் எதிரியாக, இயேசுநாதரை இவர்களெல்லாம் எதிரியாக பார்த்த ஒரு சூழல். இப்போ வேற வழி இல்லை, தன் மகள் குணமாகுவதற்காக இயேசுநாதரை போய் பார்த்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கலான்னு போறாரு. இன்னும் ஃபியூ ஹவர்ஸ்ல பிள்ளை இறந்து போயிடும். அப்ப அந்த நேரத்தில் இவர் வேகமா வராரு, இயேசு கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே இயேசு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு. நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நான் கூப்பிட்டு இயேசு என் வீட்டுக்கு வர்றார், சொல்றாரு, என் பிள்ளை மரண தருவாயில இருக்கிறா, ஆனா நீங்க வந்தீங்கன்னா என் பிள்ளை எப்படியாவது சுகமாயிருவா அப்படின்னு அங்க போய் சொல்றார். மார்க்குவிலும் லூக்காவிலும் மரண தருவாயில் இருக்கிறாள், நீங்க வந்தா என் பிள்ளை சுகமாயிருவான்னு அவர் சொல்லுவாரு. நம்ம மத்தேயு மட்டும் சொல்லுவாரு, என் மகள் இப்பொழுதுதான் மரித்தாள், ஆனாலும் நீங்க வந்து கையை வச்சீங்கன்னா என் பிள்ளை உயிரோட எழும்பிடுவா அப்படின்னு சொல்றதை நம்ம மத்தேயுல பார்க்கிறோம். அப்போ இந்த நேரத்துல இயேசுவை பிடித்து கொண்டு அவருக்கு சந்தோஷம். இயேசு வரேன்னு சொல்லிட்டாரு, இனி எப்படியாவது என் பிள்ளை பிழைச்சிருவா அப்படின்னு சொல்லி இயேசு அழைத்து கொண்டு வர்ற வழியில சீக்கிரம் போய் சேரணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மத்தேயு லூக்காவின் கூற்றுப்படி அவள் சாகு முந்தி போய் சேர வேண்டும். இப்படி வேகமா போய் கொண்டிருக்கும் பொழுது குறுக்க ஒரு அம்மா வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு அந்த அம்மா சுகம் பெற்றுக் கொண்டார்கள். இப்போ இயேசு வேகமா போயிட்டு இருந்தவர் ஸ்டாப் ஆயிட்டாரு. நின்று திரும்பி இந்த பக்கம் திரும்பி, யார் என் வஸ்திரத்தை தொட்டதா அப்படி இப்படி நீங்க பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சார். அந்த அம்மா தான் மறைந்திருக்காமல் முன்னாலே வந்து, ஐயா நான் தான் ஐயா தொட்டேன்னு சொல்ல, ஸ்திரீயை உன் விசுவாசம் ரட்சித்து அப்படின்னு இங்க பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த இவருக்கு பயங்கர வருத்தம், ஐயோ நான்லாம் என் அப்பாயின்மெண்ட் வாங்கி என் பிள்ளைய சுகமாகறதுக்காக கூட்டிட்டு போறேன். இப்போ அவருக்கு கோபமெல்லாம் அந்த பொம்பளை மேலதான் இருந்திருக்கும். இப்போ கூட்டிட்டு போற இயேசுவை பிடிச்சி ஸ்டாப் பண்ணிட்டாலே அப்படின்னு பயங்கர, இரு என் மகளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், நான் உன்னை வந்து வச்சுக்கிறேன், அந்த மாதிரிலாம் ஒரு கற்பனை நான் பண்றேன் பாருங்க. அப்போ இப்படி இயேசு அங்க பேசி கொண்டிருக்கும் பொழுது ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வராங்க. I'm sorry, பிள்ளை இறந்துருச்சு, நீங்க இனி வாங்க, நம்ம போதகரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்ப அது வரைக்கும் அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை, இறக்கும் வரைக்கும் இயேசுநாதர் வந்தா சுகமாயிருவா. ஆனா இப்ப சொல்றாங்க இறந்துருச்சு, நீங்க வாங்கன்னு சொன்னே. இந்த சமயத்துல நீங்களா யோசிச்சு பாருங்க, யாரா இருந்தாலும் என்ன செய்வோம், சரி ரைட்டு முடிஞ்சு போச்சு, போய் அடக்கத்துக்குரிய காரியங்களை பார்ப்போம் என்றுதான் யாரும் செல்வார்கள். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இயேசு அவனை பார்த்து சொல்றாரு, பயப்படாதப்பா, விசுவாசம் உள்ளவனாயிரு. வேற ஒன்னும் சொல்லல, நான் வந்து குணமாக்கிடுவேன் அதெல்லாம் சொல்லல, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. நான் இந்த நேரம் உங்களுக்கு சொல்ல வர்ற ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இக்கட்டான தருணத்தில் இயேசுவை விட்டுவிடக்கூடாது. அதான் என்னுடைய டாபிக். இக்கட்டான தருணத்தில் இயேசுவை விட்டுவிடக்கூடாது. இயேசுவை உறுதியா பிடிச்சுக்கணும். இயேசு சொன்னாரு, போகாத, இரு, நான் வாரேன், நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே. அந்த வார்த்தை அந்த நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். அவன் என்னதான் சொன்னாலும் ஒரு தகப்பனுக்கு தான் தெரியும் தன் மகளுடைய பாசம் எப்படி என்று சொல்லி. மக இறந்துட்டா, கடைசி நேரத்தில் நான் மக கூட இருக்க முடியல, இனியாவது போய் அந்த காரியங்களை நான் ஒழுங்கு பண்றேன் அப்படின்னு அவன் இயேசுவை விட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். வந்தவங்கெல்லாம் சொல்றாங்க, வாங்கய்யா வாங்கய்யா, இனி நின்று என்னையா பிரயோஜனம், முடிஞ்சு போச்சுயா, வாங்கய்யா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இயேசு சொல்றார், பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. இப்போ அவங்க கூப்பிடுறபடி அங்க போகவா, இவர் சொல்றபடி இங்கே நிக்கவா? இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொம்பளை தான் அப்படின்னு அவெல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. இப்போ இவருக்கு கோபம் ஒரு பக்கம், கலக்கம் ஒரு பக்கம், மகா இறந்துட்டாங்கிற செய்தி கேட்டு வேதனை ஒரு பக்கம். ஆனா அந்த நேரத்தில் இயேசுவோடு கூட இருந்தார். இயேசுவை பிடித்து கொண்டார். இயேசு அவரை கூட்டிட்டு போறார். போய் அங்கே சூழலை எல்லாம் பார்த்து விட்டு அங்கே உள்ள அந்த குழல் ஊதுகிறவர்கள், இப்போ ஒப்பாரிக்காரர்கள் எல்லாரும் அப்புறப்படுத்தி விட்டு அந்த பிள்ளையை பார்த்து, சிறு பெண்ணே எழுந்திரு, தலித்தாகுமே என்று சொன்ன பொழுது அந்த பிள்ளை எழுந்தாள். உயிரோடு கூட அவளை அவன் கையிலே ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை நம்பி பாருங்க, இயேசுவை பிடிச்சுக்கொள்ளுங்க, ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கொள்ளுங்க, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். இயேசுவை பிடிக்க முடியாத சூழல் உங்கள் வாழ்க்கையில வரலாம். இந்த நேரத்தில் இயேசுவை நான் எப்படி பிடிக்கிறது, இந்த நேரத்தில் நான் இங்கே எப்படி இருக்குது, அங்கே இருக்க வேண்டிய நபர். கவலைப்படாதீங்க, பதறாதீங்க. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு சொல்றார், பதறாதப்பா, நான் இருக்கேன்ல, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த விசுவாசம் நமக்கு தேவை. அந்த தருணத்தில் அவன் விசுவாசமாய் இருந்தான், பிள்ளையை ஜீவனோடு பெற்றுக்கொண்டான். உங்க வாழ்க்கையிலும் போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது இயேசுவை விட்டுறாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே.
நாங்கள் நெருக்கமான தருணங்களில், இக்கட்டான தருணங்களில் உம்மை விட்டுவிடாமல் இருக்க எங்களுக்கு பலன் தாரும். சூழ்நிலைகள் வித்தியாசமாக வரலாம், சூழ்நிலைமைகள் எங்களுக்கு பாதகமாக வரலாம், ஆனால் நீர் அவைகளை சாதகமாக மாற்றுகிறதான தேவன். ஆண்டவர், நீர் எங்களோடு இருப்பீரே ஆனால் எல்லாம் எங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும். எதுவிலும் நாங்கள் தோற்று போக மாட்டோம். இதை கேட்கிறவர்களை ஆசீர்வதியும், விசுவாசத்தில் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.